ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஜொமேட்டோவில் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரேட் வந்து 329க்கு காமிச்சிச்சு. எனக்கு ஆஃபர் போக 300 தான் வந்துச்சு. அதான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரியாணி இருக்குது, அப்புறம் வந்து பிரெட் அல்வா, தயிர் வெங்காயம், இது கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் வந்து 2 ஸ்பூன் இருக்குது, டிஷ்யூ பேப்பர் இருக்குது, 2 தட்டு இருக்குது, ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டில் இருக்குது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா நிறையா தான் இருக்குது. ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எங்கள் ஃபேமிலியில் 3 பேர் சாப்பிட்லாம், மற்றவங்க எப்படி சாப்பிட்லான்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கூடவே 2 ஸ்டிக்கு இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஜீரகம் இனிப்பாக இருக்கும், அது இருக்குது. பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பிரியாணி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைனிக்கா வேறு என்னை பார்த்துட்டே இருக்குது. நம்மளை விட்டு ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்றானே அப்படின்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கு. நைனிகா, நைனிகா, அத்வி, கண்ணை தர.
ம் ம்.
இதை பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது? இதை பார்த்தா
அம்மா கடையில் இதே மாதிரி வாட்டர் can இருக்கா.
அப்புறம் இன்னொன்று, இதே மாதிரி அன்றைக்கி ஒரு வாட்டர் பாட்டில் நம்ம வாங்கினோமே, இது எங்கே ஞாபகம் இருக்குது சொல்லு, இதை பார்த்து சொல்லு.
வந்து காபி ஷாப்லேயும் அதுக்கப்புறம்
கண்ணை தர, இதை பாரு, ஞாபகம் வருதான்னு
ம்.
வாங்க வாங்க.
பாரு.
அன்னைக்கு ஒரு நாள் வாங்கும் போது பிரியாணியும் வாட்டர் கேனும் இதுவும் கொடுத்தாங்க.
ஞாபகம் வந்துச்சா?
ம்.
நாங்கள் உன்னை விட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டோமே, உனக்கு வைக்கலை, நாங்கள் சாப்பிட்டுட்டோம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா? இப்போ உனக்கு வேணாமா பிரியாணி?
ஆ, வேணாம்.
வேணாமா?
ம்ஹும்.
சரி உட்காரு, நான் வரேன் ஒரு நிமிஷம். அப்படியே உட்காரு.
ம்.
இங்கே பாரு, பிரியாணி, உனக்கு பிடிச்ச பிரியாணி.
சாப்பிடு. கை கழுவுனியா?
இல்லை.
போய் கழுவிட்டு வா போய். நல்லா இருக்கா?
ம்.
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 சரி, சாப்பிடு.